வாழ்க வளமுடன். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் குடிமியல் பகுதியிலிருந்து மிக முக்கிய ஒரு மதிப்பெண் வினாவிடைகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஒரு முறை. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஒரு முறை. இரண்டாவது கேள்வி, நமது அடிப்படை கடமைகளை டேஸிடமிருந்து பெற்றோம். நமது அடிப்படை கடமைகளை டேஸிடமிருந்து பெற்றோம். பதில் ரஷ்ய அரசியலமைப்பு. அடிப்படை உரிமை அப்படிங்கும்போது அமெரிக்கா, அடிப்படை கடமை அப்படிங்கும்போது ரஷ்ய அரசியலமைப்பு. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த கேள்வி. அடுத்து மூன்றாவது கேள்வி, இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் எந்த பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன? இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் எந்த பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன? இதற்கான பதில் ஐம்பத்தி ஒன்று ஏ. ஐம்பத்தி ஒன்று ஏ தான் அந்த பிரிவின் கீழ் கடமைகள் வழங்கப்பட்டுள்ளது குடிமக்களுக்கு. அடுத்து முதன் முதலில் அரசியலமைப்பு எனும் கொள்கை டேஸில் தோன்றியது. முதன் முதலில் அரசியலமைப்பு எனும் கொள்கை அமெரிக்க ஐக்கிய நாட்டில் தோன்றியது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. முதன் முதலில் அரசியலமைப்பு எனும் கொள்கை டேஸில் தோன்றியது, அமெரிக்க ஐக்கிய நாடு. நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் டேஸ் ஆவார். நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் குடியரசுத் தலைவர் ஆவார். ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு மதிப்பெண்ணுனா குடிமையியல் பகுதியில் மாணவர்கள் குறிப்பெடுத்து வச்சு படிங்க. ஸோ அடுத்து ஆறாவது கேள்வி, மக்களவைத் தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது இருபத்தைந்து வயது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது இருபத்தி ஐந்து. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. இதே மாதிரி மாநிலங்களவையும் வரும், அதுக்கு முப்பது வயது வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ஐந்து. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ஐந்து வயது. இதே மாதிரி உயர் நீதிமன்றம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு வயது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண்ணுனா. அடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? பதில் குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, டேஸ் மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களில் வேந்தராக செயல்படுகிறார். ஆளுநர். யார் வந்து மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களில் வேந்தராக செயல்படுகிறார் அப்படின்னா ஆளுநர். ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண் அது. அடுத்து பத்தாவது, மாநில அமைச்சரவையின் தலைவர் யார்? மாநில அமைச்சரவையின் தலைவர் முதலமைச்சர். சரிங்களா? ரொம்ப ரொம்ப அடிக்கடி அரசு தேர்வில் கேட்ட கேள்வி இது. மாநில அமைச்சரவையின் தலைவர் முதலமைச்சர். அடுத்து பதினோராவது கேள்வி, மேலவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது. இதைத்தான் ராஜ்யசபான்னு சொல்லுவாங்க அல்லது மேலவைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதற்கான வயது முப்பது வயது. மேலவை உறுப்பினராவதற்கு அல்லது மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு முப்பது வயது தேவை. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, இந்தியா தனது முதல் அணுச்சோதனையை நடத்திய இடம் எங்கு? பொக்ரான். இந்தியா தனது முதல் அணுச்சோதனையை நடத்திய இடம் பொக்ரான். ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த கேள்வி. அரசு தேர்வில் கோடிட்ட இடத்துல கேட்டிருக்காங்க.
அடுத்து பதிமூணு பதிமூணாவது பார்க்கம், எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீலம் கையெழுத்திடப்பட்டுள்ளது? சீனா மற்றும் இந்தியா அல்லது இந்தியா மற்றும் சீனா. எந்த இரு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது? இதற்கான பதில் இந்தியா மற்றும் சீனா. அடுத்து பதினாலு, அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது? அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது முகவுரை. முகவுரை தான் இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. பதினைந்தாவது கேள்வி, இடி மின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு எது? இடி மின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு பூட்டான். ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ மாணவர்களே, இந்த பகுதியில் குடிமியல் பகுதியில் பதி பதினஞ்சு கேள்விகள் பார்த்திருக்கோம். குறிப்பெடுத்து வச்சு படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள்.